நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு சரியா நான் சொல்ல விரும்புகிறேன். அனைத்து அளவோடு துணை கேள்வி எழுப்பி இவர் கேட்டது, இன்னைக்கு டிராக்ஸ் கொடுக்குற மினிஸ்ட்ரி எடுத்துட்டு போய் டிராக்ஸ் கொடுக்குறாங்க எல்லா ஊர்லேயும். அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது சரியானது. ஆனால் திமுகவை நாங்கள் நம்பி ஓட்டு போட்டதால இந்த திமுக அரசு இந்த டாக்ஸ் கொடுக்கறத அனுமதிக்கிறது இல்லை. எல்லா ஊர்லேயும் கைது பண்றாங்க, எல்லா ஊர்லேயும் தடை செய்கிறாங்க. இப்போ அவருடைய கேள்வி, இது தடை செய்கிறீங்களே, உங்க ஆட்சியில் வரும்போது தடை செய்வீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு அண்ணன் சரியாக பதில் சொல்லிட்டாங்க, நாங்கள் தடை செய்ய மாட்டோம்னு. என்னுடைய கேள்வி அது அல்ல, அவருக்கான விளக்கம். என்னுடைய கேள்வி என்னன்னா, 5 வருடங்களுக்கு முன்பாக எனக்கு ஞாபகம் இருக்கு, அண்ணன் சொன்னாங்க, வட இந்தியாவிலிருந்து அநேகர் இந்த ஊர்ல வந்து நம்ம குடியேறாங்கன்னு. அப்படி வந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து கூலி தொழிலாளராக வேலை செய்து இன்னைக்கு அந்த இடத்துல முதலாளி ஆகிட்டு எங்க பகுதியில் ஒரு டீ கடை வச்சிருக்கா. அவர் சொல்றா, அந்த வட இந்தியனா இருந்து இங்க வந்து கூலி தொழிலாக இருந்து அந்த டீ கடை உரிமையான அந்த ஆள் சொல்றான், இதுக்கு மேல பிஜேபி தவிர எவனாவது வேற எவனாவது ஜெயிச்சான்னா நான் வெட்டிடுவேன் அப்படின்னு பேசுறான். இதற்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நீங்க சொன்னீங்க, வந்துடுச்சு. நீங்க இதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்தியாவது ஏதாவது செய்தாவது இதை தடுக்க முயற்சிப்பீங்களான்னு ஒரு கேள்வி.
ஆயர் அவர்களுக்கு நான் அன்பா சொல்லிக்கொள்ள விரும்புறது, இப்ப நான் செய்து கொண்டது அதுக்கு எதிரான போராட்டம் தான். அதுல பெரிய போராட்டம் இந்த தேர்தல். ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு. அதற்காக இப்போது தேர்தல் உண்டுங்கிறப்பல அந்த தேர்தல் தான் இது. நீங்க ஒரே ஒரு தடவை இந்த மகனை வாக்கு செலுத்தி வெளில விட்டுருங்க. அவன் இந்த வீரமா பேசுறான்ல, அவன் இப்படியே கிளம்பி பாருங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டான், போயிடுவான். அவனுக்கு தெரியும். அதனால இப்ப அவனோட போய் தர்க்கம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. நமக்கு இருக்கிற ஒரே வழி இந்த அதிகாரத்தை நமக்கான, நம் மண்ணுக்கான, நம் மக்களுக்கான பாதுகாப்பான அதிகாரமாக மாற்றுவது. அதை தவிர வழி கிடையாது. இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் அண்ணல் அம்பேத்கர் போதித்தது நமக்கு தான். வேற.